இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: நம்பிக்கைக்குரிய பணியாளர்களாய் திகழ்வோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பனிரெண்டு, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தெட்டு முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலத்தின் பத்தொன்பதாவது ஞாயிறை மகிழ்வோடு சிறப்பிக்கிறோம். பொதுவாக பணியாளர்கள் தலைவன் சொல்வதற்கு கீழ்ப்படித உள்ளவர்களாக திகழ்வர். தலைவனை மதிப்ப, தலைவனது சிந்தனைகளை ஏற்றுக்கொள்வர், தலைவனது வழிகாட்டுதலுக்கு ஏற்ப செயல்படுவர். நம்பிக்கைக்குரிய பணியாளர்கள் தலைவர் எதை நினைக்கிறாரோ அதை செய்வர். தலைவர் இல்லாமல் இருந்தாலும் அவரை விருப்பப்படி பணிகளை உள்ளன்போடு பொறுப்போடு செய்வர். எந்த செயலும் தலைவருக்கு பிரமாணிக்கமாக அமையும். இன்றைய வாசகங்கள் வழியாக நற்செய்தி வாசகத்தில் இயேசு நம்பிக்கைக்குரிய பணியாளர் யார் என்று கேள்வி கேட்டுவிட்டு அவரே அதற்கான பதிலை தருகிறார். நம்பிக்கைக்குரிய பணியாளர் தன்னுடைய தலைவர் வருகிற போது ஆயத்தமாக இருப்பவர், தன் கடமைகளை சரியாக செய்பவர், எப்பொழுது விழிப்பாயிருப்பவர். இப்படிப்பட்டவரே நம்பிக்கைக்குரிய பணியாளர் ஆவார். இவர் தலைவரின் பாராட்டை பெறுவார். அதே நேரத்தில் தலைவர் கொடுத்த பொறுப்புகளில் பிரமாணிக்கமாக இல்லாமல் கடமை உணர்விலிருந்து தவறி நடக்கின்ற நம்பிக்கைக்குரியவராக இல்லாதவர் அவருடைய தலைவரிடமிருந்து கட்டாயம் தண்டனை பெறுவார். இங்கு நாம் ஒவ்வொருவரும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரும்பாலோர் இந்த உலகம் கொடுத்திருக்க பொறுப்புகளிலிருந்து தந்தை, தாய், மகன், மகள், ஆசிரியர், அரசு அலுவலர், இன்னும் பிற பொறுப்புகள் தவறி மனம் போன போக்கில் வாழ்கின்ற ஒரு நிலைதான் இன்றைக்கு இருக்கின்றது. இந்நிலை மாறி ஒவ்வொருவரும் நம்பிக்கைக்குரிய பணியாளர்களாக மாற வேண்டும் என்பதுதான் இயேசு நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆபிரகாம் என்னும் நம்பிக்கைக்குரிய பணியாளர். இன்று இரண்டாம் வாசகம் நம்பிக்கைக்குரிய பணியாளர் ஒருவரை குறித்து பேசுகிறது. அவர் வேறு யாருமல்ல, முதுபெரும் தந்தையும் நம்பிக்கைக்குரிய மிக பெரிய எடுத்துக்காட்டாகவும் விளங்கும் ஆபிரகாமே. ஆபிரகாம் கடவுள் தன்னை அழைத்த போது தான் எங்கு போகப் போகிறோம் என்று தெரியாமலேயே கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் காட்டிய நாட்டுக்கு சென்றார். அது மட்டுமல்லாமல் தான் முதிர்ந்த வயதில் இருந்தபோதும் தன்னுடைய மனைவி சாரா கருவுற இயலாதவராக இருந்தபோதும் உன் மரபை கடற்கரை மணலைப் போல பெருகச் செய்வேன் என்ற கடவுளின் வார்த்தையை நம்பினார்.
இவ்வாறு அவர் கடவுளுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். அதனால் கடவுள் அவருடைய வழிமரபை கடற்கரை மணலைப் போலவும் வானத்து விண்மீன்கள் போலவும் பெருகச் செய்தார். நாமும் கடவுளுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக வாழும்போது கடவுள் நம்மீது நிறைவாக ஆசியை வழங்குவார் என்பதை ஆபிரகாமின் வாழ்க்கை நமக்கு எடுத்துக் கூறுகிறது. ஒரு முறை நெப்போலியன் தன்னுடைய படைவீரர்களோடு எதிரி நாட்டின் மீது போர் தொடுக்க சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக எங்கிருந்தோ வந்த தோட்டா ஒன்று படைவீர ஒருவரின் மார்பில் பாய்ந்தது. அடுத்த நொடியில் அவர் வலி தாங்காமல் தரையில் சாய்ந்தார். போர் முடிந்த பிறகு அவனுடைய மார்பில் பாய்ந்த தோட்டாவை அப்புறப்படுத்தும் சிகிச்சையானது நடைபெற்றது. மருத்துவர்கள் படைவீரர் மார்பில் இருந்த தோட்டாவை எடுப்பதற்கு சற்று கடினமான சிகிச்சையில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது ஒரு மருத்துவர் அவருடைய மார்பில் கத்தியை வேகமாக இறக்கிய போது, படைவீரர், கத்தியை மெதுவாக இறக்குங்கள், ஏனென்றால் என்னுடைய இதயத்தில் மன்னர் நெப்போலியன் இருக்கிறார், அது அவருக்கு வலிக்கப் போகிறது என்றார். இதை கேட்ட அந்த மருத்துவர்கள், அரசருக்கு இப்படியெல்லாம் நம்பிக்கைக்குரிய ஒரு படைவீரர் இருப்பாரா என்று எண்ணி வியந்தார்கள். ஒரு சாதாரண படைவீரரே தனக்கு மேலுள்ள அரசருக்கு நம்பிக்கையுரியவனாக இருக்கும்போது கடவுளின் சாயலில் படைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் அவருக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கையுரியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடவுளுக்கு நாம் நம்பிக்கையுரியவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் கடவுள் தான் கொடுத்த வாக்குறுதிகளுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருக்கின்றார். கடவுளுக்கு நம்பிக்கையுரியவராக இருக்கின்றவர்களுக்கு அவர் தரும் ஆசி. கடவுள் ஒருவரிடம் கொடுத்திருக்கும் பொறுப்புகளில் நம்பிக்கையுரியவராக இருக்கும்போது அவருக்கு கடவுள் எத்தகைய ஆசி தருவார் என்பதை இன்றைய முதல் வாசகம் எடுத்துரைக்கிறது. நீதிமான்கள் மீட்பையும் அவர்களுடைய பகைவர்களின் அழிவையும் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இங்கு சொல்லப்படும் நீதிமான்களை நம்பிக்கைக்குரியவர்கள், பொறுப்புணர்வோடு இருப்பவர்கள் என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். நம்பிக்கைக்குரியவர்களும் பொறுப்புணர்வோடு இருப்பவர்களும் தான் நீதிமான்களாக இருக்க முடியும். அவர்கள் மட்டுமே கடவுளின் மீட்பினை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு முறை நோபல் பரிசு பெற்ற சர் சி வி ராமன் நேர்முக தேர்வு ஒன்று நடத்தினார். அவர் நடத்திய நேர்முக தேர்வுக்கு பல இளைஞர்கள் வந்திருந்தனர். ஒரு இளைஞன் நேர்முக தேர்வு நடந்த அறைக்குள்ளே நுழைந்தான். அவனை பார்த்த சர் சி வி ராமன் அவனுடைய இயற்பியல் பற்றிய கேள்விகளை கேட்டார். அவர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் தெரியாது விழி பிதுங்கி நின்றான் அந்த இளைஞன். இதை பார்த்தவர் அவனிடம், உனக்கு இயற்பியல் பற்றிய அடிப்படை உண்மைகள் கூட தெரியவில்லை, அதனால் உன்னை வேலையில் சேர்த்து கொள்ள முடியாது என்று சொல்லி அனுப்பிவிட்டார். அவனும் முகவாட்டத்தோடு அந்த அறை விட்டு நீங்கினான். அவன் அந்த அறை விட்டு வெளியேறும்போது வாசல் பக்கமாக கிடந்த ஒரு குண்டூசி எடுத்து அதற்குரிய இடத்தில் போட்டுவிட்டு சென்றார். இதை தற்செயலாக கவனித்த சர் சி வி ராமன் அவனை உள்ளே வரவழைத்தார். அப்பொழுது அவர் அவனிடம், உனக்கு இயற்பியல் பற்றி அடிப்படை உண்மைகள் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நீ எப்படி பொறுப்புடன் நடந்து கொள்வது என்பது பற்றி நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கிறாய், அதனால் நான் உன்னை வேலையில் சேர்த்துக் கொள்கிறேன் என்றார். ஒருவர் சிறு சிறு செயல்களில் பொறுப்புள்ளவராக இருக்கும்போது அதற்கு பலன் நிச்சயம் உண்டு என்ற உண்மையை இந்நிகழ்வானது நமக்கு அருமையாக எடுத்துக்கூறுகிறது. எனவே நாம் பெரிய பொறுப்புகளில் தான் நம்பிக்கையுரியவர்களாக பொறுப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றில்லை. சிறிய பொறுப்புகளிலும் நம்பிக்கையுரியவர்களாக இருக்கலாம். மத்தேயு நற்செய்தியை இயேசு கூறுவார், நன்று என்று நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நீ நம்பிக்கைக்குரியவராக இருந்தாய், எனவே பெரிய பொறுப்புகளில் உன்னை அமர்த்துவேன், உன் தலைவனாகி என்னுடைய மகிழ்ச்சியில் பங்கு கொள்ளும். நாம் நம்முடைய வாழ்வில் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராக இருந்தோமெனில் கடவுளிடமிருந்து நாம் பெறும் வெகுமதி அளவிட முடியாது. எப்படி இறைவன் ஆபிரகாமுக்கு ஆசியை வழங்கினாரோ அதுபோன்று நம்மீதும் ஆசியை வழங்குவார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இறைவன் முன்னால் நம்ப தகுந்தவனாய் உள்ளேனா? இறைவன் என்னிடம் ஒப்படைத்தவற்றை பிரமாணிக்கமாக செய்கின்றேனா? அனைத்திலும் நேர்மையாக உண்மையாக இருக்கின்றேனா? எல்லா சூழலிலும் விழிப்பாக இருக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் முன்னால் நம்ப தகுந்தவராக திகழவும், நீர் எங்களிடம் ஒப்படைத்தவற்றை பிரமாணிக்கமாக செய்யவும், அனைத்திலும் நேர்மையாக உண்மையாக இருக்கவும், எல்லா சூழலில் விழிப்பாக செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.